எங்க அண்ணா ஏற்கனவே சொன்னார், அவருடைய தபஸ்னால நம்ம எல்லாரும் செஞ்சதான ஒரு புண்ணியம் வாத்தியாருடைய அனுகிரகம் நமக்கு பிரத்யட்சமா கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு இது பிரத்யட்சமான ஒரு பிரமாணமா எதுன்னா பிள்ளையார்பட்டி அண்ணா வந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்றதுதான், ஆசீர்வாதம் பண்றதுதான். அவ மாதிரி தபஸ்வி இந்த காலத்துல நம்ம சமூகத்துல பார்க்க முடியாது. அதே நேரம் இல்லாம நம்ம சமூகத்துல இருக்கிற எல்லாருமே அவாவா கோயில்ல ஸ்ரத்தையா பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக சாதாரணமான கிராமத்துல இருக்கக்கூடிய குழந்தைய கூட நம்மளுடைய ஆகமத்தினுடைய சூக்ஷ்மத்தில இருந்து அவ பெரிய கும்பாபிஷேகம் பண்ற வரைக்கும் நிர்வாகத்துல இன்னைக்கு நிறைய குருக்கள் ஒரு ஆயிரக்கணக்கான சிஷ்யர்களை உருவாக்கி அவ எல்லாரும் பெரிய குருக்களா வச்சிருக்கா. அப்படிப்பட்டதான அண்ணா இங்க வந்து எழுந்துருக்கா. எங்களுக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணணும், ஆசீர்வாதம் பண்ணணும்னு அண்ணாட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சேகர் ஆத்து சேகர்.
நமஸ்வேதாவிதானாய நானாகமவிதாயினே கைவல்ய கல்பதருவே கல்யாண குரவே நமஹ. இதெல்லாம் வல்ல கற்பக விநாயக பெருமானுடைய திருவருளாலும் இந்த க்ஷேத்திரத்தில் எழுந்தருளியுள்ள சுவாமி பஞ்ச பரிவார சகித பஞ்சநதீஸ்வரர் திருவருளாலும் இந்த விழா நூற்றாண்டு விழா மிகவும் சீரோடும் சிறப்பாக கடந்த சில தினங்களாக தொடங்கி நாளை நிறைவு பெறுகிறது. மிகவும் சிறப்பான ஏற்பாடுகளை அவருடைய புதல்வர், சிஷ்யர்கள், சேகரண்ணா மற்றும் ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக சொல்லணும்னா நிறைய நம்ம பழனியிலேருந்து செல்வ சுப்பிரமணியம், ஒரு பாலுண்ணா, சபேசனா எல்லாருமே வந்திருக்கா. ஒவ்வொருத்தரையும் நிறைய எல்லாரும் தெரிஞ்சவா தான். இருந்தாலும் ஒரு குரு விசுவாசத்தில் இது போல ஒரு பெரிய நல்ல காரியத்தை இந்த நூற்றாண்டு விழாவில் கொண்டாடுறது ரொம்ப மகிழ்ச்சி. இடையில ரொம்ப நாம் பேசவும் கூடாது, பல்வேறு அலுவல்கள் காரணமாக அடுத்தப்பல சில நிகழ்ச்சிகளுக்கு போகும்போது எப்படியா இருந்தாலும் பாலுண்ணாவும் அண்ணா கூப்பிட்ட உடனே நீ எப்படியா ஒரு நாள் வந்துடுறோம் அப்படின்னு சொன்னோம். அதுக்கு சுவாமி வாய்ப்பு கொடுத்தார். அதனால் இந்த நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக இருந்தது. பெரியவரோடு நிறைய விஷயங்களை ஆரம்பத்தில் முதல்ல உத்தரசாமி மலை கும்பாபிஷேகத்துக்கு முதல்ல ஐயாமணி சிவத்தோடு போனால் போகும்போது அவரோட ரயிலில் பிரயாணம் பண்ணுற காலத்துலேருந்து ஒன்று ஒன்று நினச்சி பார்த்தோம்னா எவ்வளவோ கால மாற்றங்கள். ரொம்ப பிரியமாக அவ பெரிய பெரிய மகுடமெல்லாம் இருந்தா இப்போ அவெல்லாம் நம்மள்ட்ட இல்லை. அவளுடைய ஆசீர்வாதம் என்றைக்கும் நமக்கு வேணும். நிறைய பேரை தயார் பண்ணா, அவள் தயார் பண்ணதுனால நம்மெல்லாம் இன்றைக்கி ஓரளவு தைரியமாக இருக்கும். இல்லைன்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடுவோம். எப்படி போயிடுவோம்? சாமி ஒவ்வொருத்தரையும் அவ்வப்போது அனுப்பிச்சு இது பண்ணுறார். பெரியவரை அவர் சேர்ந்து இப்போ உருவான எல்லாருமே நல்லா நிறைய நல்ல காரியங்கள் பண்ணிகிட்டே இருக்கா. இப்போ பாலுண்ணா இருக்கார், ராஜா அண்ணா இருக்கார், செல்வ சுப்பிரமணியம், இந்த மாதிரி தனித்தனியாக எல்லா இடங்கள்லையும் நிறைய நிறைய சிஷ்யா உருவாக்கி நல்ல காரியங்கள் நிறைய நடந்துகிட்டே இருக்குது. இல்லாட்டி ஆளே கிடைக்காது. ஒருத்தரும் சொல்ல ஆள் கிடைக்காத காலங்கள்லாம் இருந்தது. ஒரு முப்பது நாற்பது வருடத்துக்கு முன்னாலலாம் ரொம்ப சிரமப்பட்ட காலம் மாறி இப்போ எல்லாரும் சௌக்கியமாக இருக்கோம்னா இந்த மாதிரி பெரியவாளுடைய அவருடைய அல்லூர் மாமா மாதிரி பெரியவாளுடைய ஒரு ஆசை தான் நமக்கெல்லாம் இன்னைக்கு பிரகாசமாக இருக்கும். நான் நிறைய விஷயங்கள் சொல்லணும். அவர் ஒரு தடவை திருச்செங்கோட்டிலேருந்து வரும்போது என்னை கண்டிப்பாக பாடசாலைக்கு வந்துட்டு போடா அப்படின்னார். வந்தேன். வந்தேன் ராத்திரி ஏழு மணி ஏழு மணி இருக்கும். சுட சுட இட்லி சாப்பிட்டு அவரே நின்று இப்போ உபச்சாரம் பண்ணிட்டு பாடசாலையில் பையங்களுக்கு பால் பவுடர் வந்துருக்கடா, இது இது தயிருக்கு மட்டும்தான் ஆகும், இப்போ காப்பி கீப்பி போடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டு மூடையை காரில் ஏற்றி விட்டு நன்னா பண்ணுன்னு ஆசீர்வாதம் பண்ணார். இன்னைக்கு நன்னா இருக்கேன். இன்னைக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இருக்கோம்னா அவருடைய நல்ல உள்ளங்கள், நல்ல உள்ளங்கள்னால எல்லா இடத்துலையும் இன்னைக்கு ஏறத்தாழ ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு ஆகவ பாடசாலை இருக்கு. ஆகவ பாடசாலை எல்லாம் முன்னால் எப்படின்னு கேட்டால் அவ அப்பா மூலமாக குரு மூலமாக தான், குரு மூலமாக ஆத்தியே தான் தெரிஞ்சுன்னு வந்தா. பாடசாலைன்னு ஒன்று உருவாகினதுல தர்மபுரம், திருவாரூர் பல இடங்கள்ல இருந்து அப்பப்போ நல்லா உருவாச்சு. இன்னைக்கு எங்கே பார்த்தாலும் நிறைய உருவாகி தகுதியான அர்ச்சகர்கள் வெளியே வர்றாங்க. சும்மா அறவரையாக வராமல் ஓரளவுக்கு என்னன்னு தெரிஞ்சுட்டு வெளியே வர்றதுக்கான ஒரு காரணம். அதனால தெரிஞ்சுன்னு வந்ததுனால அவங்க எல்லாருமே ஒரு நல்ல சௌரியமாக இருக்காங்க. வீடு, வாசல், காரு இதெல்லாம் இன்னைக்கு வளர்ந்துருக்கோம்னா சில பேர் நம்மளை பார்த்து பொறாமப்படுறவனும் இருப்பான். அதை பற்றி கவலைப்படக்கூடாது. நம்முடைய வளர்ச்சிக்கு சாமி தான் முக்கிய காரணம். அதே மாதிரி இந்த மாதிரி குருநாதர் முக்கிய காரணம். இந்த குருநாதருடைய ஆசி ரொம்ப விசேஷம். நான் வந்து நிறைய அவரோட நிறைய நிகழ்ச்சிகளில் கலந்துட்டு ப பட்டமங்கலத்தில் சிவதீட்சை பண்ணோம். ஒரு ஐயா சிவம் அண்ணா அவரெல்லாம் வந்திருந்தார். வந்திருந்து ரொம்ப சிறப்பான உள உளமார்ந்த ஆசீர்வாதம் பண்ணார். அதை அப்படியே அதை எடுத்து வச்சிருக்கோம். ரொம்ப நல்ல அமைப்புகள். அதே மாதிரி இப்போ எல்லாருக்குமே நேரம் கிடைக்கல. அவ இப்போ ஒரு ஓரளவுக்கு நல்லா பஞ்சாயத்துல பஞ்சாபுரம், மண்டப பூஜை, மகான்யாசம், ருத்ரஜமம் நல்லா தெரிஞ்சின்ற இதுகளுக்கு ஒரு நாள் கூட ஓய்வு இல்லாமல் சாமி வேலை கொடுக்குறார். அது வந்து ஒரு முக்கிய முகூர்த்த நாளில் யாருமே ஆளே கிடைக்காம ரொம்ப சிரமப்படுறோம். அதை தவிர இல்லை பழனியிலலாம் நான் பூரா பார்ப்பேன் எல்லா நிகழ்ச்சியிலையும். வந்து காலம் கேட்டால் நிறைய பையங்க இருக்காங்க, அங்கே வேலை இங்கே வேலைன்னு போடுறான், கோயில் வேலை கிடைக்க மாட்டேங்குது. இவ்வளவு இத்தனை பேரையும் கூட்டின்னு வந்து ஒரு அன்பு தானே, குரு விசுவாசம், அன்பு, எல்லாருடைய ஒத்துழைப்பு, கிராமத்துலேயும் பெரிய வள்ளலாக இருந்து இந்த அல்லூருங்கிறது உலகம் பூரா தெரியறதுக்கு ஒரு மூல காரணமாக இருந்தது ஆரம்பத்தில். இன்றைக்கு பிள்ளையார் சொல்லி போடுற இது இளையாத்தக்குடி சதசு. ஏன் சும்மா எல்லாரும் இளையாத்தக்குடி சதஸில் முதல்ல போடும்போது நான் சின்ன பையன், பள்ளிக்கூடத்தை படிச்சுட்டு இருந்தேன். சும்மா தற்செயலாக எனக்கு ஆகணும்னாலும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. பள்ளி அந்த விழாவுக்கு போவே நிறைய பேர் வருவா. எங்கள் கோயில் மேனேஜர் ஒருத்தர் ராமச்சந்திரையர்னு, அவர் நல்ல நாடகம் வாய்ச்சவர். அவர் போகும்போது காரில் துணை கூட்டின்னு போவார். அவருடைய வண்டி மாட்டு வண்டியில் தான் போகிறோம். இளையாத்தக்குடியில் நடந்தது. அதுக்கப்புறம் சபேஸ் அண்ணா கூட இளையாத்தக்குடியில் இருக்கும்போது நிறைய நிகழ்ச்சிகள். அப்புறம் உலகம் பூரா எல்லா நிகழ்ச்சிகள்லையும் எல்லாரும் கலந்துக்கிட்டோம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்ச்சியும் நடந்தோம். இந்த பெரியவருடைய நினைவு என்றென்றும் எத்தனை நூற்றாண்டு ஆனாலும் மறக்காம இவ்வளவு சிஷ்யால் உருவாகி பரம்பரை பரம்பரையா ஒரு நல்ல பரம்பரை வந்திருக்கு. அல்லூர் பரம்பரைங்கிறது நிறைய பேர் வந்துட்டு இருக்கா. அதனால நமக்கு எல்லாமே நேரம் ரொம்ப நிறைய நேரம் பேச முடியாது, அடுத்தடுத்த வேலைகள் இருக்கு. இருந்தாலும் பார்த்த உடனே எல்லாரையும்.